ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முட்டைக்கோஸ் வச்சு ஒரு சிம்பிள் அண்ட் டேஸ்டியான eveningsnacks தான் பண்ண போகிறோம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு 250 கிராம் cabbage எடுத்திருக்கேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண ஒரு கொத்து கருவேப்பிலை, 3/4 டீஸ்பூன் salt,
கூடவே 1/2 டீஸ்பூன் பெருங்காயம், இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள்.
இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் இது எல்லாமே கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக இதில் 3/4 கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவெல்லாம் எல்லா இடத்துலையும் கோட்டாகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதை குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாக இருக்குது. இதில் குட்டி குட்டி பால்ஸாக ஆட் பண்ணிக்கலாம்.
இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு உடனே திருப்பி விட வேண்டாம். இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் இது எல்லாத்தையுமே வந்து லைட்டாக திருப்பி விட்டுடலாம்.
இதை ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு இது நல்லா ஃப்ரை ஆகி வந்ததும்
வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த பேட்ச் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். மறுபடியும் அதே போல் குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வெந்திருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து திருப்பி விட்டுக்கலாம்.
ஸோ இதுவும் வந்து இப்போ நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுட சுட நம்மளோட eveningsnacks ரெடி ஆயிடுச்சு.